பட் உங்களை அடையாளம் தெரியல அவருக்கு.
ஒன்று எல்லாம் தெரியுது.
ஓஹோ.
அவ்வளவும் முடிச்சுட்டு நம்ம பிள்ளைப்பா மாப்பிள்ள, நம்ம பொண்ணு, நம்ம பொண்ணு எப்படி பாடுறா பாருங்க, நம்ம பொண்ணு நம்ம பொண்ணு.
ஆ
அடா எனக்கு அப்படியே ஷாக்கு. என்னென்னவோ பேரை சொல்லி வந்தாங்க.
சரி.
அப்புறம் கடைசியில் ஏன் இவ பேரையே சுருக்கிட்டா என்ன, எல் ராஜேஸ்வரி இருக்கு இல்லையா, அதை எல்ல வச்சுக்கலாம் ஏம்மா அப்படின்னாரு.
அதுலேயே அழகுபடுத்தலாமா? சரி. ஆ ஆ
நான் கோரஸ் பாடும்போதே என்னை வெளியில் போன்னு சொல்லிட்டாரு
ஆஹா.
அப்படின்னு சொல்லி அழுதேன். அப்படியா, சரி, அவன் தான் ரெக்கார்ட் பண்ணுறான், நீ தான் பாட போகிற
ம் ம். அடாடாடா.
அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போயிட்டார்.
சரி
சரி போனோன்னு எப்போ பாட வைப்பாங்க பாட வைப்பாங்க, கடைசி வரைக்கும் என்னை தனியாக பாட வைக்கல.
சரி.
தனியாக பாட வைக்காம இங்கே ஏன்னா கண்டதுங்களாம் வந்துடுதே பாடுறதுக்கு. முதல்ல அம்மா தேட்டரை விட்டுட்டு வெளியில் போக சொல்லு அப்படின்ட்டாங்க.
உடல வார்த்தைகள். ம். உள்ளே இருந்து. ம்
அப்படியே வெளியில் வந்துட்டேன். அப்போ நான் சொன்னேன், அம்மா நீங்கள் அழாதீங்க, என் தனிப்பாட்டை இதே டிஎஸ் ரங்கசாமி ரெக்கார்ட் பண்ணி இது என்னோட ஆர்டிஸ்ட்டுன்னு அவரை சொல்ல வைக்கல.
ம். ஒரு மேடையில் சொன்னாங்க உஷா உத்தப் மேடம், ஈஸ்வரி அம்மாவை பார்த்து தான் நான் அந்த பொட்டும் நம்மளுடைய பண்பாடு அந்த பட்டு சேலை கட்டிக்கிட்டு நான் இன்றைக்கி அவங்கள ஃபாலோ பண்ணுறதுனால தான் இவ்வளவு நேம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக மேடையில் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் அக்கா எத்தனை பேருக்கு இன்ஸ்பிரேஷன், எவ்வளோ பெரிய சமாச்சாரம்.
எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, அந்த அம்மா சொல்லியிருக்காங்க அப்படின்னா சந்தோஷம்.
சின்ன வயசில் நீங்கள் உங்கள் ஃபேமிலிலேயே மியூசிக் இருக்கா, இல்லைன்னா நீங்கள் மியூசிக் படிச்சிங்களா? எப்படி இந்த சினி துறைக்கு வர்றதுக்கு காரணம்? சினிமா
சினிமா வரத்துக்கு காரணன்றதை விட சினிமா தான்
வாழ்க்கையாகவே.
எனக்கு வாழ்க்கையாச்சு, வேற தெரியாது. எங்கள் அப்பா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க.
ஆ ம். ஐயோ.
எனக்கு 6 வயசு. ஸோ நான் நல்லா படிப்பேன், ஆனால் படிக்கிறதுக்கு உண்டான வெல்த் இல்லை கையில் இல்லையே, நான் என்ன பண்ணுறது?
ஆமாம், அம்மா தனியாக கஷ்டப்பட்டுக்கிட்டு. ஆ
அம்மாவுக்கு என்ன தெரியும் அப்படின்னாக்கா,
ஆ
அவங்களுக்கு ரொம்ப அழகாக பாடுவாங்க. மனோகரான்னு ஒரு படம் எடுத்தாங்க, எங்கே Jupiter pictures, Neptune studios.
சரிங்கக்கா. okay. ம்.
அங்கே மனோகராவில் வந்து ஜிக்கியம்மா ஒரு அவங்க லீடிங் ஒரு டான்ஸ் பாட்டு, அவங்க அதுக்கு கோரஸ்.
ஆஹா.
அப்போ எங்கள் அம்மா கூட நான் போயிட்டுருக்கேன்.
First time.
ஆமாம் ஆமாம்.
சரி.
அப்போ போகும்போது ரொம்ப கோரஸ்க்கு வந்து யாருமே கிடைக்க மாட்டேங்கிறாங்க, யாரும் வரல.
அப்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, இந்த பொண்ணு நல்லா பாடும், கொஞ்சம் பாட வச்சு பார்க்கலாம்.
வாய்ப்பு கொடுங்க.
அவங்க மேனேஜர்கிட்ட, நாச்சி முத்துன்னு பேர் அவர் பேர், அவர்கிட்ட சொல்லி, அண்ணன் இந்த பொண்ணு நல்லா பாடும்னு நினைக்கிறேன்னு அவர்கிட்ட எஸ்வி வெங்கட்ராமர்கிட்ட நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
சரி சரிங்க. ம் ம்
அப்போ இந்த கோரஸ் வரல, அது வரல, இது வரலன்னு சொல்லும்போது எங்கள் அம்மாட்ட இந்த மாதிரி இந்த பொண்ணு ஒன்று நல்லா பாடுதான் அப்படின்னு சொல்லும்போது, எங்கேம்மா ஒரு பாட்டு பாடு அப்படின்னாரு எஸ்வி சார்.
ம் ஆ
ஓ பச்பன் கே தின் புல்லான் தேனா
கச்சிக்கு சின் கச்சிக்கு சின் கச்சி கச்சிக்கு
தன்னா, இந்த பாட்டு பாடினேன். ரொம்ப அந்த பாட்டு அப்போ ஹிந்தி வார்த்தையெல்லாம் ரொம்ப நல்லா தெரியும்.
ஆஹா.
பீலாலாம் அடிப்பேன், ஹிந்தி தெரியும், பீலா அடித்து பாடி முடிச்சுடுவேன்.
சரி.
அப்போது இந்த பாட்டு நல்லா பாடுறீங்க, இன்னும் கொஞ்சம் சத்தமாக பாடு, இன்னும் கொஞ்சமாக நல்லா சத்தமாக பாடிட்டேன்.
SVB sir. ம் ம்
ஆமாம், எஸ்வி வெங்கட்ராமையர் சார் பண்ணோன்னே சரி, நான் உடனே கோரஸ் கிடச்சிடுச்சு.
கன்ஃபார்ம் பண்ணிட்டார் அன்னைக்கே.
கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு அன்றைக்கே confirm.
Very good very good very good.
First பாட்டு அப்போ கோரஸ் பாட்டு என்ன தெரியுங்களா?
GK அம்மா கூட
இன்ப நாளிதே இதயம் பாடுதே, இன்ப நாளிதே இதயம் பாடுதே, லா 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 லா, இன்ப நாளிதே இதயம் பாடுதே. இந்த பாட்டு அப்பவே அப்போ தெரியல இந்த வார்த்தையினோட விலை.
ஆ ஆமாம்மா,
இந்த வார்த்தையை இன்னைக்கு நான் நினைக்கிறேன் இங்கே இன்ப நாளிதே இதயம் பாடுதே. அப்போ எவ்வளோ நல்லா அமைஞ்சு போச்சு பாருங்க.
இன்பமாக அமைஞ்சு போச்சு வாழ்.
என்னென்னைக்கும் இந்த ஈஸ்வரிக்கு இதயம் பாடிக்கொண்டே இருக்கிறது.
அன்னைக்கு ஆரம்பித்து எத்தனை எத்தனை வருஷம் கோரஸ் சிங்கராக இருந்தீங்க?
கோரஸ் வந்து நான் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் பாடியிருப்பேன். ஏன்னா சட்டுன்னு யாரும் சோலை கொடுக்கல தம்பி.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ஒரு 2 லைன் கொடுக்கறது கூட பயப்படுவாங்க. ஆனால் எனக்கு எப்படி தெரியுமா ஆசை, கோரஸ் பாடும்போது 1 by 1 வைப்பாங்க.
ம் ஆ ஆ ஆ
அது எப்படாப்பா 1 by 1 வைப்பாங்கன்னு காத்துக்கிட்டு இருப்பேன். ஏன்னா நம்ம வாய்ஸ் கேட்பாங்க இல்லையா, அதை கேட்டுட்டு உடனே ஏதாவது நமக்கு ஒரு பாட்டு தனிப்பாட்டு வராதா அப்படின்னு ஒரு 2 லைனாவது கொடுப்பாங்களா அப்படியெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு அந்த மாதிரி எப்போ வரும் எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருந்தேன்.
டெஃபினட்டா தனிப்பட்ட அட்லீஸ்ட். ஆ ஆ ம்
சில இடத்துல என்ன தெரியுமா, இந்த பொண்ணு என்ன பாடுது, இதே TS Rangasamy,
ஆ
sound engineer Rangasamy, மறக்க முடியாது.
<laughs>
அவர் ஒரு பாட்டில், அந்த எந்த பாட்டு தெரியுங்களா, அழைக்காதே நினைக்காதே
ம் தரிதாரா லலே லலே லா லலே லா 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 லலே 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 டவுடர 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 டரடர ஆ ஆ.
ஆ ஆ அது கோரஸ் ஹம்மிங். இந்த கோரஸ் பாடும்போது இந்த பொண்ணு யாரோ ஒரு பொண்ணு சரியாக பாடல சரியாக பாடலன்னு சொல்லிட்டு தனித்தனியாக வச்சு, அப்போல்லாம் எப்படி தெலுங்குக்காரங்களுக்கு ப்ராமினன்ஸ் கொடுப்பாங்க, மரியாதை.
ம். ஆ. நிறைய ம்.
தமிழ்காரங்களை என்னத்தை பாடுது இது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்.
ஓ!
எப்படி பாடிக்கிட்டே இருக்கு எல்லாம் எப்போ பாட வைப்பாங்க பாட வைப்பாங்க. கடைசி வரைக்கும் என்னை தனியாக பாட வைக்கல.
சரி.
தனியாக பாட வைக்காம இங்கே ஏன்னா கண்டதுங்களாம் வந்துடுதே பாடுறதுக்கு. முதல்ல அம்மா தேட்டரை விட்டுட்டு வெளியில் போக சொல்லு அப்படின்ட்டாங்க.
உடல வார்த்தைகள். ம். உள்ள இருந்து. ம்.
அப்படியே வெளியில் வந்துட்டேன்.
நீங்கள் மட்டுமா கூட பாடுறவங்களும் சேர்ந்து?
இல்லை, நான் மட்டும்
ஓ! ஓ! உங்களை நோக்கி தான் சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க.
நான் தான் கருப்பாக ரெண்டு ஜடை போட்டுக்கிட்டு இருப்பேன். அந்த கருப்பாக ரெண்டு ஜடை போட்டு போய் வந்திருக்குதே அந்த பொண்ணு வெளியே போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓ!
சரி, எங்கள் அம்மா அதில் கோரஸ் பாடுறாங்க.
ம்.
அது நான் எங்கள் அம்மா வர வரைக்கும் வெளியிலேயே உட்காந்துருக்கேன். எங்கள் அம்மா பாடி முடிச்சுட்டு வெளியில் வந்தோடனே எங்கள் அம்மா அழுதாங்க.
பாவம்.
அப்போ நான் சொன்னேன், அம்மா நீங்கள் அழாதீங்க, என் தனிப்பாட்டை இதே டிஎஸ் ரங்கசாமி ரெக்கார்ட் பண்ணி இது என்னோட ஆர்டிஸ்ட்டுன்னு அவரை சொல்ல வைக்கல.
ம்.
நான் ராஜேஸ்வரி இல்லைம்மா, என் பேர் அப்போ ராஜேஸ்வரி அப்படின்னு.
சொல் சேலஞ்ச் பண்ணிட்டீங்க நீங்கள்.
ஒரு ஏதாவது இளங்கன்று பயமறியாது, என்ன சொல்கிறோன்னு தெரியாது, அந்த நேரத்தில் விழுந்த வார்த்தைகள் இது.
ஆமாம். எஸ்.
அடுத்த கோரஸ் எதுனாக்கா உங்களுக்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தி.
ஆ.
அது எந்த படம்னாக்கா சொர்க்கவாசல்
அதுவும் கோரஸ் தான்.
கோரஸ் தான்.
ம்.
அது என்ன, இது ஆகும் நெறியது. அது அவங்க எடுத்த பாட்டு என்னக்கா, ஆஸ்திகம் எது நாஸ்திகம் எது அறிந்து சொல்வீரே அப்படின்னு.
ம். ம். ஆ.
அது சென்சார் கட்டு,
<laughs> சரி.
சென்சார் கட்டு.
ம்.
அப்போது நான் போய் பாடும்போது என்ன ஆச்சுனாக்கா கோரஸ் யாரும் கிடைக்கல.
ஓ!
அப்போ அந்த கோரஸ் எனக்கு தான். என்ன ஆகும் நெறியது ஆகா நெறியது அறிந்து சொல்வீரே, திருத்தப்பட்ட பாடலை பாடிய நான்.
தனி லைன். சரி, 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 சரி. வார்த்தை சேஞ்ச் பண்ணிட்டு வார்த்தைகள்.
சென்சார் ஓகே பண்ணிட்டு, ஆமாம், வார்த்தை சேஞ்ச் பண்ணி அந்த கோரஸ் பாடினேன். அப்போ தான் விஸ்வநாதன் இப்படி பார்த்தேன். ஜிஎன் வேலுமணி அவர் சொல்கிறாரு, இந்த பொண்ணு பாவம்ப்பா, இந்த குடும்பமே ரொம்ப கஷ்டப்படுது தம்பி, நீங்கள் அவங்களுக்கு கொடுங்க. இப்போ விஸ்வநாதன் சார் பார்க்கணுமே, சின்ன மைனர் மாதிரி இருப்பார்.
ம், ம், ம்.
கூலிங் கிளாஸை கழட்டின கண்ணிலேருந்து கழட்ட மாட்டார்.
ஆ சரி.
நம்ம இத்துண்டு பாவாடை தாவணி போட்டு, பாவாடை சட்டை தான் போட்டுக்கிட்டு இருப்பேன், இவர் தாவணி போட்டால் தான் பாட்டு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்ஹ்ம். <laughs> சரி.
அதாவது ஒரு பொம்பளையாக காமிக்கணும்னு.
ஓ!
இந்த மாதிரி ஒரு நல்ல டைமில் இந்த இந்தியா சில்க் ஹவுஸ்காரங்களை நான் மறக்க மாட்டேன்.
ம். சரி.
எனக்கு இது கட்டுறதுக்கு துணி கூட ரொம்ப கஷ்டப்பட்ட காலம் அது.
சரி சரி.
அப்போ அவங்க தான் 2 பாவாடை 2 தாவணி கொடுத்தாங்க.
ம்.
அன்னைக்கு அவங்க கொடுத்த 2 பாவாடையும் 2 தாவணியும் என்னால் மறக்க முடியல. அந்த காலத்தில் வந்து தாவணி கட்டினா தான் பாட்டு கொடுப்பாங்க.
ம்.
அடுத்தது எனக்கு வந்தது, நான் ரொம்ப ரொம்ப பயந்தது.
ஆ.
பாட்டுக்கு பயப்படல, ரெக்கார்டிஸ்ட்டு TS Rangasamy,
வா, வந்துட்டீங்க அங்கே.
சோலோ சோலோ பாட்டு.
ஆ, வெரி குட்.
இவரே தான் அவரு, அவரே தான் இவர்.
சரி சரி, வெரி.
என்னோட சோலோ, முதல் சோலோ. பாட்டு கொடுத்துட்டாங்க, பாட்டு கற்றுக்கிட்டேன்.
ம்.
ரெக்கார்டிங் உடனே போய் கேட்குறேன். இது வரைக்கும் இல்லை கேட்குறேன், நம்ம ஏபிஎனை கேட்குறேன், அப்பா யார்ப்பா ரெக்கார்ட் பண்ண போகிறது அப்படின்னு.
அடையாளம் தெரியல அவருக்கு யாருன்னு. ம். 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 ஆ
இதான் கோல்டன் ஸ்டுடியோவில் அவர் பண்ணான்னு எனக்கு இந்த பாட்டு வேண்டாம்
அப்படின்னு சொன்னீங்க.
அப்படின்னு சொல்லிட்டேன்.
சரி.
ஏம்மா அப்படின்னாரு.
ஆ ஆ
நான் கோரஸ் பாடும்போதே என்னை வெளியில் போன்னு சொல்லிட்டாரு
ஆஹா.
அப்படின்னு சொல்லி அழுதேன். அப்படியா, சரி, அவன் தான் ரெக்கார்ட் பண்ணுறான், நீ தான் பாட போகிற
ம். ம். அடாடாடா.
அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போயிட்டார்.
சரி.
சரி, போனோடனே இவரே தான் அவரு, அவரே தான் இவரு, இவரே தான் அவரு, அவரே தான் இவரு.
ம். <laughs> ஆமாம். சின்ன சின்ன.
புகை நுழையாத இடத்திலும் கூட நடுராத்திரியில் புகுந்து புதுமுறையாலே பொருளை தேடி, புதுமுறையாலே பொருளை தேடி நமக்கு கொடுக்கும் சீமான் எவரு?
ம்.
இவரே தான் அவரு, அவரே தான் இவரு, இவரே தான் அவரு, அவரே தான் இவரு.
அவரே தான் இவரு.
டேக்குன் போது TS Rangasamy உட்காந்தார், ரெக்கார்ட் பண்ணார்.
ஆ.
அப்போ நான் அந்த நேரத்தை நினச்சேன்,
பட் உங்களை அடையாளம் தெரியல அவருக்கு.
ஒன்று எல்லாம் தெரியுது, அவ்வளவும் முடிச்சுட்டு நம்ம புள்ளப்பா மாப்பிள்ள, நம்ம பொண்ணு, நம்ம பொண்ணு எப்படி பாடுறா பாருங்க, நம்ம பொண்ணு நம்ம பொண்ணு.
ஓஹோ. ஆ.
அடா, எனக்கு அப்படியே ஷாக்கு. ஆனால் ஒன்று, ஏதோ ஒரு தைரியத்தில் நம்ம அன்னைக்கு சொன்னோம், அந்த தைரியத்தை கடவுள் காப்பாற்றிட்டாரு.
<laughs> ம். கரெக்டாக சிங்கர்.
அதுக்கப்புறம் 4வது பாட்டு,
சரி.
அது என்னதுன்னா, துக்கத்திலும் சிரிக்கணும், துணிவுடனே இருக்கணும், தத்துவம் இதை உணர்ந்து நீங்க நடக்கணும், மனசஞ்சலத்தை அடியோடு மணக்கணும், துக்கத்திலும் சிரிக்கணும், துணிவுடனே இருக்கணும், தத்துவம் இதை உணர்ந்து நீங்க நடக்கணும், மனசஞ்சலத்தை அடியோடு மறக்கணும்.
ம்.
இந்த பாட்டு முடிஞ்சது.
ஃபோர்த்து சாங் அவர் தான் ரெக்கார்ட் பண்ணார்.
ஆமாம், இந்த பாட்டு முடிஞ்சிட்டு எல்லாருமா 2 to 6, 2 to 9 call sheet, 2 to 6க்கு ஆகி போயிடுச்சு.
சரி. ah
6 மணிக்கு மேலே அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃபரன்ஸ் என்னன்னாக்கா, இந்த பொண்ணுக்கு பேரை மாற்றி வைக்கணும்.
ம் ஓ, அது வரைக்கும் பேர் அதோட ராஜேஸ்வரி தான்.
பேர் ராஜேஸ்வரின்னு தான் இருக்குது.
சரி சரி சரி.
இந்த பொண்ணு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நல்லா வருவா, அதனால் இவளுக்கு பேரை மாற்றி வைக்கணும். என்னென்னவோ பேரை சொல்லி வந்தாங்க.
ம் சரி.
அப்புறம் கடைசியில் ஏன் இவ பேரையே சுருக்கிட்டா என்ன, எல் ராஜேஸ்வரி இருக்கு இல்லையா, அதை எல்லை வச்சுக்கலாம், ராஜேஸ்வரியில் ஆறை வச்சுக்கலாம், LR eswari.
அதுலேயே அழகுபடுத்தலாமா? ம் உங்கள் பேரே உங்களுக்கு.
என் பேரே எனக்கு சுருக்கி, அதான் ராஜேஸ்வரியும் நானே, எல்லாருக்கும் ஈஸ்வரியும் நான்.
ஆ இங்கிலீஷ் லெட்டர்ஸு LR is.